அம்மை தவம் செய்த தவத்தின் பயனாக சரவண பொய்கையிலே ஆறு முகமாக அங்கு நாராயணரே தன்னுடைய ஒரு அவதாரத்தை பிறப்பிக்கின்றார். ஆக பார்வதி தேவிக்கு சிவன் அருளால் ஒரு ஆண்மகன் பிறக்கின்றான் ஆறு முகமாக. அப்படி ஆறு முகமாக தோன்றிய அந்த முருகன், கந்தனெனும் முருகன், நாராயணனுடைய திரு அவதாரமாக இந்த பரிபூரண ஆகமமா அகிலத்திரட்டு அம்மானை நமக்கு சொல்கிறது. இதுக்கு முந்தைய ஆகமங்கள் அந்த மாதிரி சொன்னதில்லை. ஏன்னா கிரேதா யுகத்திலே நாராயணனுடைய அவதாரம் தான் முருகப்பெருமான் என்பதை அகிலம் அறுதியிட்டு நமக்கு கூறுகிறது. இந்த இடத்தை நம்ம ரொம்ப நல்லா புரிந்து கொள்ளணும். அப்படி முருகப்பெருமான் தோன்றுகிறார். அதன் பிறகு அந்த முருகப்பெருமானுக்கு வேலாக முன்னைய ஆகமங்களை பார்த்தீங்கன்னா வேலானது parvathi devi வேலை கொடுப்பதாக நம்ம பார்ப்போம். ஆனா akilathirattu ammanai எப்படி சொல்கிறது என்றால் பராசக்தியே வேலாக மாறுகிறாள், உருமாறி முருகப்பெருமானுக்கு வேலாக கிடைக்கிறது. அதாவது வேலாக இருப்பவள் அந்த ஆதி பராசக்தி தான் என்பதை அகிலத்திரட்டு சொல்கிறது. அப்படியாக அந்த முருகப்பெருமானுடைய அவதாரம் அங்கு சிறப்பிக்கப்படுகிறது. அது அகிலத்திரட்டு ரொம்ப அற்புதமாக சொல்லும். கந்தனெனும் நாமம் கனத்த சடை ஆண்டியுமாய் கொந்து கொந்தாக கூற்றை மிக வணிந்து 4 2 சிரசில் நல்ல ருத்தி ராட்சமிட்டு 10 2 காதில் பசும்பொன்னால் செப்பனிட்டு கந்த வேஷமிட்டு ஐயா அந்த பொக்களங்கள் எல்லாம் தோளிலிட்டு ஒரு சன்னியாசி போல அங்கு முருகப்பெருமான் அங்கு அவதரிக்கின்றார் என்று. அப்படி முருகப்பெருமானுக்கு அவருக்கு போர் வீரர்களாக மேலோகத்து தேவர்களை, சன்னியாசிமார்கள் போன்ற அந்த தேவர்களை எல்லாம் பூமிக்கு அனுப்புகிறார்கள். அந்த முருகப்பெருமானுடைய படைக்கு தலைவனாக வீரபாகு தேவரையும் அங்கே அனுப்பி வைக்கின்றார்கள். இப்படியாக முருகப்பெருமான் அந்த சூரனை வதம் செய்வதற்காக அவர் வந்து கொண்டிருக்கிறார்.